Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுங்க உங்ககிட்ட இப்படிலாம் ஜாலியாக வந்து பேசி. ஏன்னா நம்மளோட சேனல்ல வந்து இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்ற செஷனே வந்து போடுறதே இல்லை. தொடர்ந்து மற்ற மற்ற வீடியோஸ் தான் வந்து போட்டுட்டு இருக்கோம். அதனால தான் எப்படியாவது இன்னைக்கு நீங்க கேட்குற கேள்விகள் எல்லாத்துக்குமே பதில் சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ. இதுக்காண்டி தான் காலையிலே நம்ம ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தோம். இதுக்கு வந்து 1000 பேருக்கு மேல கமெண்ட் பண்ணிட்டாங்கங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல. இதுல நிறைய பேர் வந்து என்கிட்ட என்னென்ன கேள்விகள் கேட்கணுமோ அது எல்லாத்தையுமே கேட்டிருந்தாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, எப்பா நீங்க பண்றதே கரெக்டா பண்ணிட்டு இருக்கீங்க, இதே மாதிரியே தொடர்ந்து பண்ணுங்க, நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பிளஸ் பண்ணியிருந்தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கேள்விகளை செலக்ட் பண்ணி அதுக்கான பதிலை தான் நான் வந்து சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, என்னங்க ஃபேஸ்புக்ல வந்து உங்களோட பொலிட்டிக்கல் வீடியோ எதுவுமே வரமாட்டேங்குது, கிரிக்கெட்டை பத்தி போடுறீங்க, சினிமாவை பத்தி போடுறீங்க, வேற ஏதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் வந்துருச்சோ, இதனாலதான் பொலிட்டிக்கல் வீடியோஸ் போடாம சினிமாவுக்கு வந்து தாவிட்டீங்களோன்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. உண்மையிலே இதுக்கு காரணம் நான் இல்லைங்க, ஃபேஸ்புக்காரங்க தாங்க. ஏன்னா ஃபேஸ்புக் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா 2024 தேர்தல் வரைக்கும் இந்த மாதிரி பொலிட்டிக்கல் வீடியோஸோட ரீச்சை வந்து லிமிட் பண்ணிட்டாங்க. இதனாலதான் நம்ம என்னதான் வீடியோ போட்டாலுமே நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து காட்ட மாட்டேங்குது. இதே மற்ற மற்ற வீடியோ வந்து போடுறோம், அந்த வீடியோக்கு வந்து நல்ல ரீச் வந்து கிடைக்குது. ஆனா இந்த பொலிட்டிக்கல் வீடியோஸ் வந்து என்னதான் ட்ரெண்டிங் வீடியோவா இருந்தாலும் 10,000 பேருக்கு மேல வந்து காட்ட மாட்டேங்குது. ஸோ அதனால இதுக்கு என்ன ஒரு வழினா, இந்த வீடியோ நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து நம்மளோட பேஜ்ல போய் தேடி வந்து பார்க்கணும். ஆனா அந்த மாதிரி பார்க்கறது வந்து கஷ்டம். அதனாலதான் நம்ம எப்படி FBல வந்து பேஜ் வச்சிருக்கோமோ அதே மாதிரி யூடியூப்லயும் Iswarya Mohan சேனல் வந்து வச்சிருக்கோம். இதுல வந்து போய் நீங்க வந்து பொலிட்டிக்கல் வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்துக்கலாம். ஏன்னா 2024 தேர்தலுக்கு முன்னாடி நாங்க வந்து நிறைய பிளான் பண்ணி வந்து வச்சிருக்கோம். ஏன்னா 2024 தேர்தலில் வந்து நம்ம தமிழகத்துல உள்ள 39 தொகுதிகள்ல யார் யார் போட்டிடுறாங்க, யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொகுதிகள் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி நம்ம வந்து வீடியோ வந்து போட போறோம். அதனால நீங்க பொலிட்டிக்கல் வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இப்ப இருந்தே நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. அடுத்து நிறைய பேர் கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, ஏன்பா இந்த தடவை இந்தியா வேர்ல்டு கப்பை வந்து தோத்துருச்சு, இதெல்லாம் வந்து நினைக்கும் போது உங்களுக்கு கஷ்டமா இல்லையா? தோத்தது கூட பரவாயில்ல, இந்தியா தோத்ததுக்கு அப்புறம் உங்களை சோசியல் மீடியால நார் நாரா மீம்ஸை போட்டு கிழிச்சாங்களே, அப்ப கூட உங்களுக்கு வருத்தமாவே இல்லையா? இதெல்லாம் தாண்டி என்ன கிரிக்கெட் வீடியோஸ் வந்து போடுறீங்களே, எப்படி உங்களால இந்த மாதிரி இருக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உண்மையிலே இந்தியா தோத்தது ஒரு பக்கம் வருத்தமா தாங்க வந்து இருந்துச்சு. ஏன்னா ஃபைனல் வரைக்கும் வந்து ஜெயிக்க முடியல அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் நீங்க சொல்ற மாதிரி என்னை பத்தி ட்ரோல் பண்ண மீம்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் வந்து பார்த்தேன். ஆனா அந்த மீம்ஸ் ட்ரோலெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு சத்தியமா சொல்ற கோவமே வரலங்க. உண்மையிலே நான் நிறைய மீம்ஸ் இந்த மாதிரி ட்ரோலெல்லாம் வந்து பார்த்து வந்து ரசிப்பேன், நிறைய வந்து சிரிப்பேன். இந்த மாதிரி மீம்ஸை வந்து நம்மளை வச்சு போட்டிருக்காங்களே, நம்ம ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நம்மளெல்லாம் வச்சு மீம்ஸ் ட்ரோல் வந்து மெனக்கட்டு கிரியேட் பண்ணி எடிட் பண்ணி, அதுவும் நான் அழுகுற மாதிரிலாம் ஒருத்தவங்க வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க. Iswarya Mohan வந்து தோத்ததுக்கு அப்புறம் இந்த நிலைமையில வந்து இருக்காங்க, பேசி பேசியே இந்தியா வந்து தோக்கடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்னோட போட்டோஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு எடிட் பண்ணி சூப்பரா இன்னோவேட்டிவா வந்து மீம்ஸ் எல்லாம் வந்து கிரியேட் பண்ணி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு வந்து சந்தோஷமா வந்து இருந்துச்சு. என்னப்பா நம்ம பாட்டுக்கு வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம், இது எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுதுன்னு நினைச்சோம். ஆனா இந்த மாதிரி நம்ம போட்ட வீடியோஸ் வந்து இந்தியா லெவல்ல மட்டும் இல்லாம இலங்கை லெவல்ல ரீச் ஆகி அங்க இருந்து நிறைய பேர் மீம்ஸ் ட்ரோல் எல்லாம் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்க்கும்போது எனக்கு பயங்கர சந்தோஷமா தான் வந்து இருந்துச்சு. நம்மளாம் சாதாரண ஆளு, நம்ம வந்து பேசும்போது இவ்வளோ இம்பாக்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா வந்து இருந்துச்சு. அதனால நீங்க மீம்ஸ் ட்ரோல் எல்லாம் வந்து போட்டா அது எனக்கு வருத்தமாவே வந்து இருக்காது. அதை நான் வந்து பார்த்து சிரிக்க தான் வந்து செய்வேன். அந்த அளவுக்கு அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா தான் வந்து இருக்கு. இப்ப அடுத்து நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, உங்களோட ஃபேஸ்புக் வீடியோஸ் கீழே எத்தனை பேர் கெட்ட வார்த்தையில அவ்வளோ மோசமா வந்து பேசுறாங்க, இதெல்லாம் வந்து தாண்டி நீங்க எப்படி வந்து வீடியோஸ் போடுறீங்க, எப்படி இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஓவர் கம் பண்றீங்க அப்படின்றதுதான் நிறைய பேர் என்னை பார்த்து வந்து கேட்பாங்க. உண்மையிலே இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்களோட நோக்கம் என்னன்னா, எப்படியாவது இந்த மாதிரி அசிங்க அசிங்கமா நாலு வார்த்தை ஒரு பொண்ணை பத்தி பேசிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து அந்த பொண்ணு வந்து ஃபேஸ்புக் பக்கமே வராது அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரிலாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அவங்க கெட்ட வார்த்தை போடுறாங்க அப்படின்றதுக்காண்டி நம்ம வீடியோஸ் போடுறதை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஜெயிச்ச மாதிரி வந்து ஆயிரும். இப்ப அவங்களாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வந்து கமெண்ட்ஸை வந்து போட்டோம் அப்படின்னா என்னோட தரத்தை வந்து குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கெட்ட வார்த்தையில வந்து கமெண்ட்ஸ் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த மாதிரி கெட்ட வார்த்தையில வந்து கமெண்ட்ஸை போட்டு அவங்களோட தரத்தை அவங்களாவே கெடுத்துக்கிறாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவங்க போடுற கமெண்ட்டை வந்து இதே அவங்களோட மனைவி கிட்டயோ அவங்க தாய்கிட்டயோ அந்த ஒரு கமெண்ட்டை காமிக்க முடியுமா? அந்த அளவுக்கு ரொம்ப கொச்சையாதான் ஒரு சில பேர் கமெண்ட்ஸை போடுறாங்க. அதை பத்தி எனக்கு எந்த கவலையுமே இல்லை. அவ்வளோ கேவலமா கமெண்ட் போட அவங்களுக்கே கவலை இல்லை அப்படின்றப்ப நான் எதுக்கு கவலை பண்ணணும்? அதனால வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து என்னோட வேலையை வந்து நான் செஞ்சுக்கிட்டே தான் வந்து இருக்க போறேன். ஏன்னா வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து உரிமை இருக்கு அப்படின்னா அதே மாதிரி என்னோட வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் போடுறதுக்கும் அவங்களுக்கு வந்து உரிமை இருக்கு. அந்த கமெண்ட்ஸ் வந்து நாகரீகமா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு இந்த மாதிரி வல்கரா ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க அப்படின்னா அதுக்கு அவங்க தான் அசிங்கப்படணும், நான் அசிங்கப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. இப்ப அடுத்து நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, கிரிக்கெட்ல உங்களுக்கு எப்படிங்க இவ்வளவு தூரம் ஆர்வம் வந்துச்சு? ஏன்னா கிரிக்கெட்டை பத்தி எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து போடுறீங்க. ஒரு சில பெண்கள்லாம் வந்து கிரிக்கெட்டை பார்க்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இவ்வளவு தூரம் வந்து சேனலுக்காண்டி ஆர்வத்தை வந்து வளர்த்துக்கிட்டீங்களா, இல்ல நேச்சுரலாவே உங்ககிட்ட வந்து இந்த ஆர்வம் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேக்குறாங்க. உண்மையை சொல்ல போனோம்னா இதுக்கு முன்னாடி எனக்கு கிரிக்கெட்ல வந்து ஆர்வம் இருந்துச்சுங்க. இருந்தாலும் அந்த அளவுக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அப்பப்ப மேட்ச் பாக்குறதோட ஓகே. ஆனா எப்போ வந்து இது அதிகமா வந்து நான் பார்க்க ஆரம்பிச்சேன்னா என்னோட பிரெக்னன்சி டைம்ல தான். ஏன்னா அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கொரோனா இதெல்லாம் இருந்தனால நிறைய ரிலாக்ஸேஷன் வந்து தேவைப்படுச்சு. அப்பதான் கரெக்டா T20 world cup வந்துச்சு. ஸோ அந்த T20 world கப்பை பார்த்துட்டு நான் சும்மா வந்து வீடியோஸ் வந்து போட ஆரம்பிச்சேன். சரி மேட்ச் ரிவ்யூ வந்து போடுவோம், எந்த அளவுக்கு ரீச் கிடைக்குதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் டெய்லி இந்தியா மேட்ச் மட்டும் இல்லாம எல்லா மேட்சும் போட்டுட்டு இருந்தேன். அது என்னன்னா நல்ல ரீச் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்தியா மேட்ச் மட்டும் இல்லாம நிறைய பேர் நான் மேட்ச் ரிவ்யூஸ் போட போட எல்லா மேட்சையுமே போடுங்க, உங்களோட ரிவ்யூஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை தொடர்ந்து தான் பரவாயில்ல கிரிக்கெட்டுக்கு நிறைய ஆடியன்ஸ் வந்திருக்காங்க, அதனால நம்ம கிரிக்கெட் மேட்சஸ் அதிகமாக பார்த்து இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து போடணும்னு சொல்லிட்டு நான் இன்னுமே கிரிக்கெட்ல வந்து ஆர்வத்தை வந்து வளர்த்துக்கிட்டேன். இதனால தான் என்னால் எல்லா வீடியோஸையும் வந்து போட முடியுது. சொல்ல போனோம்னா முக்கியமான மேட்ச் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல எங்களோட பிளானை வந்து பண்ணிக்குவோம். எங்கேயுமே போகாம 3 மணி நேரம் மேட்ச் பார்த்து அந்த மேட்ச்ல வந்து சின்னதா ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி நடந்தா கூட அதை உடனே அப்டேட் பண்ணணும், உடனே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தீவிரமா மேட்ச் எல்லாம் வந்து பார்த்துட்டு தான் நாங்க வந்து வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். இப்ப அடுத்து நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, எப்படிங்க உங்களால இவ்வளோ அப்டேட்டா இருக்க முடியுது? ட்ரெண்டிங் நியூஸ் வந்தா உடனே போடுறீங்க, கிரிக்கெட் நியூஸ் வந்தா உடனே வந்து போடுறீங்க, இவ்வளோ வேகமா எப்படி உங்களால வந்து வீடியோ போட முடியுது? உங்க பின்னாடி யார் இருக்கா அதை முதல் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்கறாங்க. உண்மையை சொல்லணும்னா என் பின்னாடி யாருமே இல்லைங்க, என்னோட கணவர் மட்டும்தான் வந்து இருக்காரு. என்னோட கணவரை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா என்னால வந்து தொடர்ந்து குழந்தை வந்ததுக்கு அப்புறம் ஃபுல் சப்போர்ட்டிவா வந்து வீடியோ போட முடியல அப்படின்ற காரணத்துக்காண்டி அவர் வந்து எங்களோட சேனலுக்கு தகுந்தாப்புல அவரோட ஜாபை வந்து செட் பண்ணிட்டாரு. வீட்ல இருந்து பிசினஸ் பாக்குற மாதிரி இந்த மாதிரி வந்து செட் பண்ணிக்கிட்டனால இப்ப ரெண்டு பேருமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதுல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ட்ரெண்ட் அனலைசிஸ் பண்றது, நியூஸை வந்து பிக் பண்ணி எடுத்துறது, அனலைஸ்லாம் வந்து பண்ணி கொடுக்கறது, இது எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்து பண்றாரு. இது போக எடிட்டிங், ஷூட்டிங் சொல்லிட்டு கிட்டத்தட்ட Iswarya Mohan சேனலுக்கு பின்னாடி அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே வேவ்லென்த்ல வந்து ஒர்க் பண்றதுனாலதான் இவ்வளோ தூரம் எங்களால உடனுக்குடனே வீடியோஸ் போட முடியுது, எல்லாத்தையுமே அப்டேட் பண்ண முடியுது. இதுக்கு காரணம் வந்து அதனாலதான். இப்ப அடுத்து ஒரு சில பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, என்னங்க வீடியோவா பேசிட்டு இருந்தா எப்படி, அடுத்து எப்போ டிவில எல்லாம் வந்து வரப்போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து கேக்குறாங்க. நமக்கு டிவில வர ஐடியாலாம் வந்து இல்லைங்க. நம்மளோட நோக்கம் எல்லாமே Iswarya Mohan சேனல் தான். ஸோ இந்த ஒரு வட்டத்துக்குள்ளே தான் நம்ம வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்க போறோம். அதனால நம்மளோட சேனல்ல அடுத்த கட்ட பிளான் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய ஃபினான்ஸ் வீடியோஸ் வந்து போட போறோம். ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம், அது மாதிரி ஒரு சில வீடியோஸும் வந்து போட்டிருக்கோம். அதுக்கும் நிறைய சப்போர்ட் வந்து வந்திருக்கு. அதனால தொடர்ந்து இந்த மாதிரி ஃபினான்ஸ் வீடியோஸ் எந்த இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணா எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வீடியோஸை வந்து அதிகமாக வந்து போட போறோம். ஏன்னா இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதே சமயத்துல இது வீடியோஸா மட்டும் நிக்காம இன்னும் வந்து நாங்கள் ஃபினான்ஸ் ரிலேட்டடா ஒரு சில பிஸ்னஸ்லாம் வந்து ஆரம்பிச்சு அது மூலமா ஒரு சில பேர்த்துக்கு வந்து சப்போர்ட் பண்ண போறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாங்க. அவங்க வந்து ஃபினான்சியலா எடுக்கிற பேட் டிசிஷன்ஸ்னால ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி கஷ்டப்படாம இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணணும், எந்தெந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றத நாங்க வந்து தெளிவா வந்து சொல்ல போறோம். இது பல பேர்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே ஆல்மோஸ்ட் வந்து நான் பதில் சொல்லிட்டே நினைக்கிறேன். இன்னும் ஒரு சில கேள்விகள் வேணா வந்து விடுபட்டுருக்கலாம். நீங்க வந்து கோச்சிக்காதீங்க, என்னப்பா நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் நீங்க வந்து ஆன்சர் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு. இது வந்து இதோட நிக்க போறதுல நம்ம மாசம் மாசமாவது அட்லீஸ்ட் இந்த மாதிரி கேள்விக்கு என்ன பதில் செஷன் வந்து போட தான் வந்து போறோம். இன்னைக்கு உங்க கேள்விக்கு பதில் சொல்லனா கூட இனி கூடிய சீக்கிரத்துல வந்து உங்களோட கேள்விகள் எல்லாத்துக்குமே நான் வந்து பதில் சொல்ல வந்து ட்ரை பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு செஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு கேள்விக்கு என்ன பதில் செஷன்ல வந்து மீட் பண்றேன். Bye friends.